ஆமையோ
மாட குடும்பம் மண்வெட்டி எடுத்து சின்ன தம்பி தலையில ஓங்கி வெட்டினான்.
ஆமா.
தலைவரும் உண்ட வேடாக துடியாக துடித்து மாண்டு போனான்.
சின்ன தம்பி பட்டு போனான்.
அப்படி பட்டு போய் விழுந்த வேளையில்
ஆமா ஐயோ.
ஆண்டா பிள்ளை தெம்பா பிள்ளை அழகு தருமநாய பிள்ளை அண்ணன் தம்பி 3 பேரு மற்றும் சுடலை மற்றும் மந்திரவாதி மாட குடும்பம்.
ஆமா. சரி. ஆமா ஆமா.
சின்ன தம்பி துடியாக தலைவரும் உண்ட வேடாக துடி துடியாக இறந்து விழ சின்ன தம்பி படகுசியை வாங்கி கொண்டு ஏழு கிடார திரவியம் மேலே வந்தது.
ஆமையா. ஆமா.
பூதம் ஆகாயம் சென்றது.
சரி.
திரவியத்தை கொல்ல போட்டு 7 2 14 மாடுல வாராங்க.
ஆமையா.
மணல் ஓடையை தாண்டி வரும்போது ஆண்டவன் அருளாலை ஒன்றும் தெரியாத பல்ல சின்ன தம்பி அவனை கொன்று குவித்த காரணத்தினால் மணல் ஓடையில் சுழற்சி ஏற்பட்டு 7 2 14 மாடோடு 7 கிடாட திரவியம் ஆண்டா பிள்ளை தெம்பா பிள்ளை அழகு தர்மராய பிள்ளை அண்ணன் தம்பி 3 பேரோட மாந்திரவாதி சுடலமுத்து பிள்ளை அதோடு மாட குடும்பம் அத்தனை பேரும் மணல் ஓடையில் மாண்டு மடிந்து போனான்.
ஆமா. சரி. ஆமா. சரி. ஆமா. ஆமையா. சரி. ஆமா. ஆமா. ஆமா அமையா.
அப்போ காய்ச்சனாயும் பூச்சினாயும் சின்ன தம்பி திரேகத்தை பார்த்து அழுது உடந்தது.
ஆமா.
அங்கே எப்படி இருக்கு தெரியுமா?
அமையா. என்னையா?
பட்டு மாடிந்தானே ஐயா பட்டு வேலை
வேலந்தானே
அவன் பாதமுடி அவன் பாதமுடி
சாய்ந்தானே.
அவன் செத்து மாடிந்தானே ஐயா செத்து வீழந்தானே. திறமையுள்ள சின்ன தம்பி அவன் சிவலோகம் அவனோ சிவலோகம்.
சேர்ந்தானே.
அதில் அதில் வைங்க. இதை வச்சா என்ன இருக்குது?
அவன் கொண்டை ஓலைந்திடுவான் ஐயா கொண்டை அவனுக்கு குழப்பு வந்து ஐயா குழப்பு வந்து அந்த சின்ன தம்பி பாலகன் மாண்டு மடிந்து போன நேரத்தில் அவன் ஆசை ஆசையாக வளர்த்த காய்ச்சினாயும் பூச்சினாயும் அவ ரத்தத்தில் பரலுதையா, ஐயா ரத்தத்தில் பரலுதையா, ஒரு நிமிடத்தில் ஒரு நிமிடத்தில் வருகுதையா. வேப்படம் குளம் அதற்கு அது வேகமாக ஓடி வந்து என் அம்மாவும் அரண்மனையில் அது காய்ச்சினாயும் பூச்சினாயும் ஐயா காய்ச்சினாயும் பூச்சினாயும் அங்கு கதவை வந்து ஐயா கதவை வந்து பரண்டுதையா. சின்ன தம்பி படுகளம்னு சொன்னால் ஆலயத்தில் வெளியிடந்தாலும் உள்ளே இருந்தாலும் ஆலயத்திற்குள்ளாக வந்து சின்ன தம்பி படுகளை கட்டண காசு மையானத்தில் பிடிக்க மாதிரி இது.
அமையா சின்ன தம்பிக்கு படுகொலை.
ஏ சின்ன தம்பி அடுத்த உன் கல்யாண வாசலுக்குள்ளே என் காரியம் இந்த காரியம் நடக்கணும் இந்த காரியம் செய்யணும்னு அவரை நினச்சி என்ன உருவப்படுதமோ அந்த சின்ன தம்பி நமக்கு நடத்தி கொடுப்பார் என்பது ஐதீகம்.
அமையா ஆமா ஆமா சரி சபா சபா.
அதனால் நம்ம கையில் இல்லாட்டினாலும் பக்கத்தில் வாங்கினாலும் கடன் வாங்கினாலும் போட்டுறணும்.
ஆமா அமையா
அப்போ அந்த சின்ன தம்பியுடைய படுகளத்தை கண்டு காட்சி நாயும் பூச்சி நாயும் வேப்பலாங்குளத்தில் வந்து கண்ணீர் கதறி விட்டானது.
ஆமா அமையா அமையா ஆமா
கதவை புரண்டும் போது அப்போ அந்த காட்சி நாய் பூச்சி நாய் கதவும் புரண்டு சத்தம் கேட்டு பூணுடையால் ஐயனா பிள்ளை கதவை திறந்த ஏற்கனவே தம்பிக்கு ஆகாத கனவு கண்டாள் ஐயனா பிள்ளை.
ஆமா அமையா ஆமா ஆமா
தான் பெத்த மகனுக்கு ஆகாத கனவு கண்டால் ஐயா முத்தத்தில் இருந்த மரம் என் மூட்டோடு சாய கண்டார்.
ஆமா
ஐயா வாசலில் வளர்த்த மரம் அந்த வாழையுமே சாய கண்டார். ஐயா கொல்லையில் இருந்த மரம் அந்த கொய்யாவும் சாய கண்டார். ஐயா இஞ்சி கிணறு இடிய கண்டார்.
ஐயா இஞ்சி கிணறு இடிய கண்டா, அங்கே இருவாச்சி அங்கே இருவாச்சியும் அழிய கண்டா. அவ குளிக்க மஞ்சள் அரைக்கும் போது கும்பம் கறி போல போக கண்டாள். ஏன் மங்கையாம் பூலுடையாள் அவ மகனுக்கு ஆகாதே, ஐயா மகனுக்கு ஆகாத அந்த கனவு தன்னை அவளோ கனவு தன்னை கண்டாளே.
அந்த கனவுகளை கண்டாலே.
ஏ ஐயையோ பாவி தெய்வம், இப்படி அநியாயம் வந்ததென்ன? ஏன் காய்ச்சி நாயும் பூச்சி நாயும் நீங்க மட்டும் வந்திருக்கீல, என் கட்டி மகன் சின்ன தம்பியை காணவில்லையே.
ஆமா ஆமோ
காய்ச்சி நாய் பூச்சி நாய் திரேகமெல்லாம் ரத்தமாக இருப்பதைக் கண்டு காய்ச்சி நாய் பூச்சி நாய் அழுது கொண்டு முன்னே வழிகாட்டி செல்ல, காய்ச்சி நாய் பூச்சி நாய்க்கு பின்னாலே மங்கையான பூலுடையாளானவள் நடந்து கொண்டு அழுது கொண்டு வாரா.
அமையா அமையா அமையோ ஆமா அமையா
ஐயனா பிள்ளை வாரா. அவனுக்கு நாள் குறித்த சோழச்சி பின்னாலும் வருகின்றாள்.
ஆமா அமையா
அவள் வேப்பளம் குளம் விட்டு வரும்போது
அமையோ
ஐயா காட கௌதாரிகளே, ஐயா காட்டில் வாழும் பட்சிகளே, என் கண்மணிய கண்டதுண்டா, என் கண்மணிய கண்டதுண்டா, நீங்க கண்டிருந்த, நீங்க கண்டிருந்தா.
சொல்லுங்களே.
ஐயா மாடவூராவுக்களே, ஏன் மணிப்புறாவே புள்ளி நங்கா, என் மகனைத்தான் கண்டதுண்டா, என் மகனைத்தான் கண்டதுண்டா, நீங்க கண்டிருந்தா, நீங்க கண்டிருந்தா சொல்லுங்களே.
மகனை தான் கண்டதுண்டா? நீங்க கண்டிருந்தா, நீங்க கண்டிருந்தா சொல்லுங்களே.
அவ பாப்பா குடி ஊர் வந்து அந்த பாவையர்கள் வந்து பார்த்தார் மகனுடைய படுகளத்தை. ஐயா மகனுடைய அந்த மங்கையர்கள், ஐயா மங்கையர்கள்
மகனுடைய படுகளத்தை ஐயா மகனுடைய படுகளத்தை அந்த மங்கையர்கள், அந்த மங்கையர்கள் பார்த்தழுதா.
அவ அடித்தாளே முகமதியிலே, அவ அடித்தாளே, அவளோ இடித்தாளே, அவளோ இடித்தாளே
அடித்தாளே முகமதிலே, அவளோ அடித்தாளே முகமதிலே, அவளோ இடித்தாளே, அவளோ இடித்தாளே தன்வயத்தில்.
அவ முட்டி முட்டி அழுதாளே, ஐயா முட்டி முட்டி அழுதாளே. என் மங்கையாம் பூளுடையா அவ மகனுடைய, அவள் மகனுடைய
முட்டி முட்டி அழுதாளே, அவளோ முட்டி முட்டி அழுதாளே, அந்த மகனுடைய அந்த மகனுடைய கால்வாட்டில்
அவ அடித்து விழுந்தாளே, அவ ஆவரணம் அருந்து உள்ள ஐயா முட்டி முட்டி அழுதாளே, அவ முட்டி முட்டி அழுதாளே. ஏன் மங்கையாம் பூலுடையாள் அவ முத்து மாலை, அவள் முத்து மாலை.
முட்டி முட்டி அழுதாளே, அவளோ முட்டி முட்டி அழுதாளே, அவளோ முத்து மாலை, அவளோ முத்து மாலை அருந்து விழ.
ஏ என் மகனே சின்ன தம்பி, ஏ எனது இரு கண்மணிய, உன்னை பெத்த அருமை என்ன, எப்பா பெத்த அருமை என்ன, என் பேரழக சின்ன தம்பி, உனக்கு பேர் கொடுத்த, உனக்கு பேர் கொடுத்த நேர்த்தி என்ன,
உன்னை பெத்ததொரு அருமை என்ன, உனக்கு பேர் கொடுத்த, உனக்கு பேர் கொடுத்த நேர்த்தி என்ன,
உன்னை வளர்த்த அருமை என்ன, ஏன் வளர்த்த அருமை என்ன, ஏன் என் மகனே சின்ன தம்பி, உன்னை வைத்திருந்த, உன்னை வைத்திருந்த நேர்த்தி என்ன,
வளர்த்ததொரு அருமை என்ன, உன்னை வைத்திருந்த, உன்னை வைத்திருந்த நேர்த்தி என்ன,
உன்னை ஊட்டி வளர்த்தேனடா. ஏ என் மகனே சின்ன தம்பி, உன் உடம்பெல்லாம் நெய்யூருக, உன்னை தேய்ச்சி வளர்த்தேன, எப்ப தேய்ச்சி வளர்த்ததென்ன, என் மகனே சின்ன தம்பி, உன் தேகமல்லா உன் தேகமல்லா நெய்யூர்
உன்னை தேற்றி வளர்த்ததென்ன ஓ திரேகமெல்லாம் ஓ திரேகமெல்லாம் நெய்யுருக.
உனக்கு புல்லு தலகாணி. ஏ எம்மகனே சின்ன தம்பி, உனக்கு புழுதி மண்ணோ பஞ்சு மத்த வரப்போ தலகாணி. ஐயா வரப்போ தலகாணி. ஏ கட்டி மக சின்ன தம்பி, உனக்கு வாமடையோ உனக்கு வாமடையோ பஞ்சு மெத்த.
உனக்கு வாமடையோ உனக்கு வாமடையோ பஞ்சு மெத்தை.
அவ தலைய பொறுத்துகிறான், அவள் தலையை பொறுத்துகிறான். அந்த தாயான பூளுடையா மகன் தன்னழகை மகன் தன்னழக பார்த்தழுதா.
மகனின் தன்னழகை மகனின் தன்னழகை பார்த்தழுதா.
அவள் உடலை பொறுத்துகிறார், ஐயா உடலை பொறுத்துகிறார். அந்த உண்மையுள்ள பூளுடையா மகன் உள்ளழகை மகன் உள்ளழகை
உடலை பொறுத்துகிறார். உடலை பொறுத்துகிறார். மகனின் உள்ளழகை மகனின் உள்ளழகை பார்த்தழுதா.
எப்பா செம்பு கோழைக்கு வச்சு அதில் செண்பகப்பூ
போட்டு வைத்தே
இப்போ செம்பு கவிழ்ந்த போது எப்பா செம்பு கவிழ்ந்த போது ஏன் என் மகனே சின்ன தம்பி நாங்க செண்பகப்பூ நாங்க செண்பகப்பூ வாடுகிறோம்.
செண்பக விழுந்த போது நாங்க செண்பகப்பூ நாங்க செண்பகப்பூ வாடுகிறோம்.
எப்பா ரோட்டா வேலைக்கு வச்சு அதில் ரோசா பூ
போட்டு வைத்தோம்.
ரோட்டாக விழுந்த போது மகனே ரோட்டாக விழுந்த போது ஏ என் மகனே சின்ன தம்பி நாங்க ரோசாப்பூ நாங்க ரோசாப்பூ வாடுகிறோம்.
ஐயா லோட்டாக விழுந்த போது நாங்க ரோசா பூ நாங்க ரோசா பூ வாடுகிறோம்.
எப்பா பூஜா வேலைக்கு வச்சு அதில் குங்குமப்பூ
போட்டு வைத்தோம்.
பூஜாக்க விழுந்த போது ஐயா பூஜாக்க விழுந்த போது என் கட்டி மகன் சின்ன தம்பி நாங்க குங்குமப்பூ நாங்க குங்குமப்பூ வாடுகிறோம்.
ஐயா பூஜாக விழுந்த போது நாங்க குங்குமப்பூ நாங்க குங்குமப்பூ வாடுகிறோம்.
ஐயா கல்லடித்து தூளாக்கி உனக்கு கால வர பாதை உண்டு. இரும்படித்து தூளாக்கி இரும்படித்து தூளாக்கி ஏ என் மகனே சின்ன தம்பி, உனக்கு ஏமன் வர, உனக்கு ஏமன் வர சம்மதமா?
ஐயா இரும்படித்து தூளாக்கி உனக்கு ஏமன் வர, உனக்கு ஏமன் வர சம்மதமோ?
எப்பா கோட்டை நான் ஒன்று கட்டி அதில் குயிலை நான் பிடித்தடித்தேன். எப்பா கோட்டையும் எங்கிருக்க, எப்பா கோட்டையுமே எங்கிருக்க? ஏ என் மகனே சின்ன தம்பி, நீயும் குயில் போன, நீ குயில் போன.
கோட்டையும் எங்கிருக்க ஐயா கோட்டையும் எங்கிருக்க
எப்பா மாளிகை ஒன்று கட்டி அதில் மயிலை நான் பிடித்தடைத்தேன். என் மாளிகையும் எங்கிருக்க, எப்பா மாளிகையும் எங்கிருக்க? ஏ என் மகனே சின்ன தம்பி, நீயும் மயில் போன, நீ மயில் போன மாயம் என்ன?
மாளிகை எங்கிருக்க? மாளிகையோ எங்கிருக்க? ஏன் மயில் போன, ஏன் மயில் போன மாயம் என்ன?
மேடவாத்திய கலைஞர்கள் இப்படி ஆண்டாண்டு காலம் புரண்டு அழுதாலும் ஆண்டவர் திரும்ப வருவாரில்லை என்று காட்டில் எழுவடைக்கு சந்தன கட்டி அதில் அடுக்கி சின்ன தம்பி தேகத்தை தூக்கி வைத்து சோழச்சியும் ஐயனா பிள்ளையும் தாயாகிய பூலுடையாலும் சின்ன தம்பிக்கு வலது பக்கம் காய்ச்சினாயும் இடது பக்கம் பூச்சினாயுமாக ஐயா நாங்கள் பத்தா பத்னியாக வாழ்ந்தது உண்மையானால் ஏ பாப்பாக்குடி பள்ளி கொண்ட பெருமாளை, ஏ ஆண்டவன் கடவுள் சிவனாரே, நாங்கள் வெந்து தணிய வேண்டும் என்று சொல்ல, அப்ப வந்து மெல்ல தணிந்தாரே எருது கணங்கள் இல்லாம அப்ப புளியடி சுடலையோடு ஐயா கிளி போட்டு மாட சாமி ஐயா தீர்த்தம் கொண்டு தெளிப்பாரா, ஐயா திருவேடங்கள் கட்டுவாரா.
ஆமாமையா, ஆமையா, ஆமா, ஆமா, ஆமையா, ஆமையா, பெருமாளே, அமையா, அமையா, தனிதாரே இல்லாமல் சுடலையோடு
அப்ப தூங்கி நல்ல முழிப்ப வந்தோம் வேடராக சின்ன தம்பி இறங்கி வந்து வாரானே. அருமமாக சின்ன தம்பி 21 தேவதைக்கும் இளையமாக சின்ன தம்பி நாட்டார்முடி நிலையம் பெற்று அதற்கடுத்து வாரானே. குற்றாலம் ஆவராசம் தீர்த்தமாடி வாரார்கள். பேரழகர் சின்ன தம்பி சமயபுர ஊரதியில சபையுடைய வாசலில தனி நிலையம் வாங்கியல்ல அதற்கடுத்து ஆடும்போது ஏற்களவும் ஏற்கிழவி அவர்களுடைய காலத்தில உள்ள வந்து நீதி செய்யும் கீழப்பாவூர் தளபதியில புளியடி சுடலையா கிளிக்கூட்டு மாடசாமி அவருடைய வாசலில ஆளாடு தேடுவார. அருமமாக சின்னத்தம்பி அப்ப புளியடி சுடல தெய்வம் கிளிக்கூட்டு மாடசாமி ஐயா வாடும் ஐயா சின்ன தம்பி என்னுடைய வாசலில பிறந்த கையா வேண்டாமப்பா, உனக்கு சொல்புறமா உனக்கு சமயமாக நிலையம் விட்டு தாரன் என்று உள்ள மக்கள் எல்லாம் புளியடி சுடலையோடு கிளிக்கூட்டு மாட சுவாமி தெய்வத்தோட வாசலில கூட்டமாக திருவுடைக்கு மேற்கு முகமாக எங்க சின்ன தம்பி நிலையம் வச்சு பாண்டிய மன்னர் சமுதாயத்தை வாழ வைக்கும் தெய்வமாக வந்த வந்த வேளையில ஒன்றும் முள முடியாமல் முடிந்தப்போ வாடிடாமல் ஏறி கட்டி காத்து வரக்கூடிய காலம். ஆடுதையா வாடுதையா காதாடி ஓடுதையா. அரும பிள்ளை சின்ன தம்பி கத்துறவ நம்பி கட்டி அரங்கத்தை சொங்கடிட்டு கீழப்பாவூர் பாண்டிய மன்னர்கள் சமுதாய பெருமக்களையும் அனைத்து சமுதாய பெருமக்களையும் ஏறி கட்டி கல்யாண வாசலாக சின்னத்தம்பி காத்து வருகின்றார்.